ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது முந்நூறு வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு முப்பது வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த முப்பது வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, நாலாம் இடத்துல மூ கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன முந்நூறு யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடி காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம், அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம், இதெல்லாம் நடக்குது. நம்ம கண்கூட பார்க்கணும், இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் பத்து படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி ஒம்பது படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த ஒம்பது படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா வாசி யோகம்னு பேர். வாசி யோகம் அப்படின்னு எடுத்தோம்னாலே பெரிய ஒரு மிகப்பெரிய யோகம்னே சொல்லலாம். இதுவும் வந்து ஒரு அமைப்பு, அதாவது எல்லாருக்குமே வராது இந்த யோகம். உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவானுக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடாது. சூரியன் வந்து இப்போ ஒரு ராசியில் இருக்கார், மேஷத்தில் இருக்காருன்னா மீனம் வந்து பன்னெண்டாம் இடம், அதில் வந்து ராகு கேதுவோ சந்திரனோ இல்லாமல் இருந்தாலே யோகம். சில கிரகங்கள் இருந்தால் யோகம், சில கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலே யோகம். ஐயோ நீ வராட்டியும் ரொம்ப சந்தோஷம்ப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு எத்தனை பேர் சொல்லுவோம். சார் நீங்கள் வாங்க சார், ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு கால் பட்டு போட்டு உங்கள் வீட்டுக்கு, நாங்கள் நல்லா இருப்போம் அப்படி சொல்கிறது உண்டு. ஐயோ நீ வரவே வேண்டாம்ப்பா, இதே கடைசியாக இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம், நீ வராமல் இருந்தாலும் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்படியே தான் இந்த யோகங்கள். இந்த சூரியனும் சூரியனுக்கு பன்னெண்டாம் இடத்துல பார்த்தால், அதாவது சந்திரன் இருக்கக்கூடாது, ராகு கேது இருக்கக்கூடாது, அப்போ யோகம், இந்த வாசி யோகம்ங்கிறது ஏற்படுமா பார்த்தீங்களா? இது இருந்தாலும் இந்த யோகம் கிடையாது. அதே சில கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் தான் நன்மைங்கிறது உண்டு, சில கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலும் நன்மை உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாசி யோகத்தில் இந்த கிரகம் இருக்கக்கூடாது. அது அதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நண்பர்கள் அப்படிங்கிறவங்க இவங்களுக்கு உயிரையே கொடுக்குற மாதிரி அமைவாங்க. நண்பர்கள் நம்பி இவங்க எது வேணாலும் பண்ணலாம். நான் வெளிநாடு போகிற ரெண்டு வருஷம் அப்படியே வீட்டை விட்டு போகிறேன் பார்த்துக்கிறான்னா அவன் அப்படியே வச்சிருப்பான். உன் வச்ச விட வச்ச இடத்துல இருக்க ஒரு பொருள் காணா போக. சில நண்பர்கள் எப்படா அந்த பக்கம் தூங்குவா, சரி அவன் கூடவே சேர்ந்துட்டு இருப்பான், நைட்டு அவன் தூங்கும்போது அழுங்காமல் மாற்றி எடுத்துன்னு போகிறவங்களும் உண்டு. அவன் நண்பன் கிடையாது, அவன் துரோகி. நண்பன்னா இந்த மாதிரி இருக்கிறது தான் நண்பன். அப்போ நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு பார்ட். எப்படி பையன் பொண்டாட்டி அம்மா அப்பா சகோதரன் மாதிரி நண்பன்கிறது இறைவனாக கொடுக்கக்கூடிய எதிர்பாராத அவன் பள்ளி பருவத்திலிருந்து சாகிற வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை பங்குகளை ஷேர் பண்ணிக்கூடிய நண்பன். மனைவிட்டு கூட சொல்ல முடியாத பிரச்சனையை நண்பன்ட்டு சொல்லலாம். புரிஞ்சுதுங்களா?
இப்போ பையன்கிட்ட சொல்ல முடியாது, மனைவிக்கு ஷேர் பண்ண முடியாது, அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாது. அப்போ யார்கிட்ட மனம் விட்டு பேசணும்னா இவனுடைய கஷ்டத்தை அவங்ககிட்ட தான் சொல்ல முடியும், அவனுடைய கஷ்டத்தை இவன்கிட்ட தான் சொல்லுவான், அவன் தான் உயிரே கொடுப்பான். அப்போ அந்த மாதிரி நண்பர்கள் ஒருத்தனுக்கு அமையணும் அப்படின்னா இந்த வாசி யோகம் அப்படிங்கிறது இருக்கணும். நண்பர்கள் உயிரை கொடுப்பார்கள், நண்பர்களுக்காக எதை வேணாலும் செய்யலாம். இதே லக்னத்தில் ஆறாம் இடத்துல ராகு இருக்குது சனி வீட்டில் அப்படின்னா நண்பர்கள் விரோதம். நண்பர்கள் நம்பி நானே ஜாதகம் பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நண்பர்கள் நம்பி ஏமாற வேண்டாம், அவங்களுக்காக நீங்கள் எது செஞ்சாலும் அவன் வீண் விரயம், அவன் தவறு பண்ணிவிட்டு உங்கள் மேலே பழியை போட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பட் இந்த யோகம் இருந்தால் நண்பர்களால் அனுகூலங்கள் உண்டு, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்குறார். இந்த வாசி யோகம் இருந்ததுனால் நமக்கு எனிமீஸ் அப்படிங்கிறது ஈஸியாக வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறார். தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏதாவது வெள்ளங்கம் விவகாரங்கள் பிரச்சனைகள் இருந்தால் இந்த யோகம் இருந்தால் எளிதாக சாதிக்கலாம் சாதனை. அதாவது சில பேர்லாம் எடுத்துனோம்னா, நேற்று கூட ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன், இந்த மாதிரி மூணு தலைமுறையாக இங்கே இப்போ சொத்து பிரிக்கவே இல்லை, அப்பாக்கே என்ன பிரிக்கலை, தாத்தாவோட சொத்து அப்பா பேருக்கே என்ன வரல, எனக்கே ஐம்பது வயசு ஆகுது, எங்கள் அப்பாவுக்கு எண்பது வயசு ஆகுதுன்னு அவர் பேருக்கே வரல, அவர் பேருக்கு வந்து அப்புறம் எங்கள் அண்ணா தம்பிகளுக்கு பிரித்து கொடுக்குறோம், எப்போ சாமி நடக்கும் அதை நம்பி நான் உட்காந்துருக்கேன், எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுறோம். அப்போ எனக்குன்னு என் பையன் வந்துட்டா அவனுக்கு ஏதாவது நான் பண்ணணும், நான் படிக்க வைக்கணும், அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், அப்போ என்னுடைய பூர்வீக சொத்தை வச்சு தான் நான் அஸ்திவாரத்தை வச்சு தான் நான் அதை ஏதாவது விற்று கித்து இந்த லைனில் கொண்டு போகலாம், அதை பண்ணலாம். இப்போ இன்னும் எனக்கு ஐம்பது வயசு ஆச்சு, எங்கள் அப்பா எண்பது ஆச்சு, எப்போ பிரிக்கிறது, எப்போ ஷேர் பண்ணுறது, என் பையனுக்கு என்ன ரெண்டு பையனுக்கு நான் என்ன கொடுக்குறதுங்கிறதெல்லாம் நான் திரகாத்திரமாக இருக்கும் போதே முடிவெடுத்தால் தான் உண்டு அப்படின்னு கேட்டார். இது நல்ல கேள்வி தான். பட் அது சில ஜாதகங்களில் அஞ்சாம் இடத்துல இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சில கிரகங்கள் வீக்காக இருந்ததுனால் இது இப்படி தான் இருக்கும். சின்ன வாய்ப்பாக வாய்க்காக வர ஒரு வாட்டி ஒரு ஜானுங்களாம் அடிச்சுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இத்தனைக்கும் மூணாம் மனுஷாக இருக்காது, பங்காளி பெரியப்பா பையன் சித்தப்பா பையனாக இருக்கும். அது என்னோடய இடத்துல நீ மிதிச்சிட்ட, என்னோட இடத்துல உன் டியூப் வந்துருச்சு, உன் கரண்ட் ஒயர் வந்துருச்சு, நீ இதை தாண்டி போயிட்ட, இங்கே தண்ணி வந்துருச்சு, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை. இதெல்லாம் வந்து ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் அதான் போனால் போட்டுன்னு விட்டு அது பிரச்சனையே இல்லை, அது பேசாமல் விட்டாலும் பிரச்சனை இல்லை, பிரச்சனைக்காகவே ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இதெல்லாம் பூமி தகராறு, நிலத்தகராறு, வாய்க்கால் தகராறு, இதெல்லாம் வரும். அப்போ பார்த்தோம்னா அதெல்லாம் வந்து இந்த யோகம் இருந்தால் நிவர்த்தியாகும். அதுக்காக சொன்னேன். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம், விவகாரங்கள், பிரச்சனைகள், பங்காளி சண்டைகள் அதெல்லாம் வந்து இந்த வாசி யோகம் அப்படிங்கிறத வந்து நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சீக்கிரம் நமக்கு சேர வேண்டிய ஷேர் நமக்கு கிடைக்கும், முழுமையாக நம்ம பேரில் அது அமையும், நாம் முழு உரிமையாளராக அதை என்ன வேணாலும் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். நம்ம வந்து இதை எளிதாக எடுத்துக்கிறோம், எனக்கு சொத்தம் கிடையாது வீடும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் சம்பாதிச்ச ஒரு சொத்தை உருவாக்கியிருப்பீங்க, நாளைக்கு உங்கள் பசங்களுக்கு அது பிரச்சனை இல்லாமல் அவன் முழுசாக ரெண்டு பேர் அதை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னா இந்த வாசி யோகத்தில் பார்த்து இது இருக்கா, கரெக்டாக நம்ம சொத்து நம்ம பாரம்பரியத்துக்கு தான் போகுதா, இல்லை வேறு எவனா அதை ஆட்டை போட்டுறான்னா ரெண்டு பத்திரம்லாம் இப்போ பண்ணுறாங்க, நாலு பத்திரம் பண்ணுறான் ஒரு இடத்துக்கு. உண்மையான ஒரிஜினல் ஓனருங்கிறவன் எவனே தெரியாது, அவனுக்கு அது கிடைக்கவும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சே ரெண்டு மூணு நாள் அப்படி நடந்தது, அதுக்காக சொல்கிறேன். அப்போது அந்த வாசி யோகம் அப்படின்னு இருந்தால் இந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வெள்ளங்கம் விவகாரங்கள், பங்காளி சண்டைகள், குலதெய்வ பிரச்சனையை நிவர்த்தி பண்ணும். நிறைய பேருக்கு ஜாதகத்தில் கேட்பாங்க, சாமி ரொம்ப நாளாக குலதெய்வமே தெரியல, ஏதோ இதுன்னு எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் வச்சு எடுத்து வச்சுன்னு திருப்பதி வெங்கடாச்சலபதியை ஒரு ரெண்டு தலைமுறையாக கும்பிட்டுட்டு வரோம். பட் அதுக்கு முன்னாடி என்னத்தை கும்பிட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இது வந்து உண்மையான பாயிண்ட். நாமளாக பார்த்து எதை வேணாலும் வச்சுக்கிறது குலதெய்வம் கிடையாது. குலம்னா நம்ம குலம் எப்போ உண்டாச்சோ, எத்தனையோ ஆண்டுகள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொருத்தரும் குலம் சொல்லுவாங்களே, கோத்திரம் வரது பாத்திரம் வளர்ந்து பிச்சை எடு, கோத்திரம் வரது பெண்ணை கொடுப்பாங்க. ஒரு குலம் கோத்திரம் தெரிஞ்சு விசாரிச்சு தான் பொண்ணை கொடுக்குறாங்க. ஆளை பார்த்தோட இவன் ஆண் இவன் பெண், நீ கூட்டிகிட்டு போய்ப்பா, இந்த பொண்ணை நீ கூட்டிகிட்டு போய்க்கா, பொண்ணை பற்ற சொல்கிறான் இவனா. விசாரித்து அவனுக்கு வசதி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, அப்பா அம்மா யார், அவன் சொந்த பந்தம் எல்லாம் விசாரித்து என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன வசதி இருக்குது. இப்படித்தான் இந்த கால இந்த நவீன யுகத்திலேயே இப்படி நடக்குதா இல்லையா? பாதி காதல் திருமணங்கள் நடந்தாலும் பாதி இன்னும் நேர்மையாக இந்த மாதிரி நடக்குது. அப்போ வந்து அந்த பூர்வீகம், நம்மளுடைய குலதெய்வம், குலம் என்ன, அந்த குலத்தை காப்பாற்றுவானா, குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய யோகம் இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சு. நிறைய பேர் குலதெய்வம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த வாசி யோகம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஒரு பாயிண்ட்டு, நீங்கள் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கலாம். அல்லது குலதெய்வத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த பாயிண்ட்டு சொல்லலாம். ஜாதகத்தில் சூரியனுக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் ராகு கேது இல்லையா, உனக்கு வாசி யோகம் இருக்குது, கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறவங்க இந்த வாசி யோகம் இருக்காங்கிறத பார்க்கணும். பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வங்கள், அதே மாதிரியே நான் முதல்ல சொன்ன மாதிரி நண்பர்கள், இவங்கெல்லாம் அனுகூலமாக இருக்கணும் அப்படின்னா அந்த யோகம் வேணும். அதனால் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குமா வாழ்க்கையில், எந்த நேரத்தில் இது நமக்கு தெரியப்படுத்தும் தெரிஞ்சுக்கலாம், எப்போ இதை முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சொந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். சொந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த வீடியோவில் என்னுடைய அலைபேசி எண் ஸ்கிரானிங்கில் வரும். அந்த எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக தெளிவாக துல்லியமாக பார்த்து என்னென்ன யோகங்கள் இருக்கோ அதையும் தெரிஞ்சுட்டு, என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அதையும் நிவர்த்தி பண்ணிட்டு இனிமேல் இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தெரிவித்து வாழ்க்கை ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.